OM Muruga astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களுக்கும் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் ஆகிய பாதங்களுக்கு திருமண வரன் கொடுப்பினை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், நான்காம் பாவம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் தன பிராப்தத்தை அதிகப்படுத்தும் வழிகள் ஆகியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டே வருவோம். முதல்ல இந்த கும்ப லக்னம், லக்ன புள்ளி, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திரம் புரட்டாதி என்று இருந்தாலும் இல்லை மீன லக்னம் பூரட்டாதி என்ற லக்ன புள்ளி இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவர்களும் இந்த பதிவை தாராளமாக பயன்படுத்தி முன்னேறலாம். இப்போ இந்த கும்பம் கும்பம் அப்படிங்கிற அந்த வீடு செவ்வாயினுடைய கர்ம பதிவு வாங்கியிருக்கு.
Unlimited royalty-free music for videos and media projects.
அதாவது கும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் மீனத்திற்குள்ள இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த கும்பத்திற்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு சூரியனினுடைய கர்ம பதிவு இருக்கு. இப்ப சூரியன் சூரியன் யாருக்கு எதற்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இப்போ கர்மாவா இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது தந்தை மகன் உறவுக்கு காரகம் வகிக்கிறார், தந்தைக்கு காரகம் வகிக்கிறார். தந்தையோட ஒரு தொழிலை எடுத்து நம்ம செய்யறோம் அப்படின்னாலும் அதற்கு சூரியனுடைய ஒரு சூரியனுடைய கர்ம பதிவு அங்கே வேணும். தந்தையினுடைய தொழிலே அவர்களுக்கு பிரச்சனையில போய் முடியுது அப்படின்னாலும் அங்கேயும் அங்கே சூரியனுடைய கர்மா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கே உரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் கருணையும் இரக்கமும் தயால குணமும் அதிகம்.
Unlimited royalty-free music for videos and media projects.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் தங்க தங்களிடம் வந்து ஒரு விஷயத்துக்காக கேட்கும் பொழுது ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க, நான் இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி தனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த நபர்கள்கிட்ட இருக்கிற அந்த மிகுதியான ஒரு தயால குணம், கருணை குணம் அப்படிங்கிறதுனா அதை வந்து அதை வந்து அவங்க ப யூஸ் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களும் ஆழம் தெரியாமல் கால காலை விடக்கூடாது அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப இவங்க போய் இவங்க அந்த ஆழம் தெரியாமல் போயிடும். இந்த உறவு வந்து உண்மையிலேயே இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்களா, அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாமா வேண்டாமா, அந்த உதவி செய்யறதுனால நமக்கு ஏதேனும் பிற்காலத்தில் பிரச்சனை வருமா அப்படிங்கிறதையெல்லாம் யோசிக்காம இவங்க போய் அந்த உதவிகளை எல்லாம் செய்து அது அது அதனுடைய ஒரு விளைவை அதுக்கப்புறம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
இது வந்து இந்த பூரட்டாதிக்கே உரிய ஒரு கொடுப்பினை. இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தோஷம் வந்திருக்கு இல்லையா? அப்போ இவங்க வந்து முன்ற தன்னுடைய முன்பு ஜென்மங்கள்ல வந்து சூரியனுடைய கர்மப்பதிவு, சூரியனுடைய காரகத்துவ விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தவறுகளை அவங்க செஞ்சிருக்க கூடும். அது மருத்துவம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்லை தந்தை தந்தை மகன் அந்த உறவுகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம தந்தைக்கு ஏதாவது ஒரு சரியா உதவிகள் அவங்க வந்து இவர்கள் செய்யாம இருந்திருக்கலாம். இப்போ அவங்க கர்மா ஆயாச்சு. அப்போ இவங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே நிலவிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த கும்பம் புரட்டாதி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல தந்தை தந்தை மகன் உறவுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் வந்து ஏதாவது ஒரு வகையில ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கும். இப்போ அவங்க பொருளாதார ரீதியா தந்தை நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இவங்களுக்கு வந்து உதவிகள் தந்தைகிட்ட இருந்து கிடைக்கும். ஆனா தந்தைகிட்ட இருந்து அன்பு, பாசம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அங்கே தடைப்பட்டுட்டு இருக்கும். இப்போ தந்தை வந்து பொருளாதார ரீதியா அங்க வந்து சரியா இல்லை, சப்போர்ட் பண்றக்கூடிய அந்த ஒரு நிலைமை இல்லை அப்படின்னா தந்தை ரொம்ப ஒரு பாசமான தந்தையா இருப்பாங்க. இவங்களால தந்தையை வெறுக்கவே முடியாத அளவிற்கு அவங்க வந்து பாச பிணைப்போட போய் இருப்பாங்க. இல்லை ரெண்டுமே இருக்கு, நல்லா ஒரு பார்த்துக்கக்கூடிய ஒரு கேர் பண்ணக்கூடிய ஒரு தந்தையா இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து ஏதேனும் ஒரு வகையில இப்ப இவங்க வந்து ஆஹ் தந்தையாலேயே சஃபர் ஆகக்கூடிய ஒரு நிலைமை அங்க நிலவிக்கிட்டு இருக்கும். ஏதேனும் ஒரு வகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தந்தை வந்து தன்னுடைய பிள்ளைய வந்து அந்த அளவுக்கு அப்போ இவங்க தந்தையோட சொல்ல வந்து மீறி நடக்க முடியாத அளவிற்கு ஒரு கட்டுப்பாடோட இருந்துட்டு இருப்பாங்க. இல்லை எங்கள் அப்பா என்னை அந்த அளவுக்கு உயர்வாக பார்த்துக்கிட்டாரு, அப்போது நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமை அங்கே நின்று நிலவிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து சூரிய தோஷத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இப்போ இந்த கும்பம் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையோட சம்மந்தம் இருக்கலாம். அதே சமயத்தில் இங்கே வந்து திருமணம் நிறைய நாள் நடக்காமல் தள்ளி போன நபர்கள் கொண்ட அந்த குடும்பமாக இருக்கும். இப்போ அவர்களுக்கு வந்து ஏதேனும், அதாவது இந்த கு கும்பம் கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசிக்கே இருக்கக்கூடிய அந்த பொதுவான கொடுப்பினை இது. இப்போ இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து விசாகமாக சாரி அவங்க வந்து சதயமாக இருக்கலாம், அவங்க வந்து புரட்டாதியை சேர்ந்த அந்த நபராக இருக்கலாம். ஸோ இவங்க யாராக இருந்தாலுமே இவங்க குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னா திருமணம் ஏதேனும் ஒரு வகையில் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, இல்லை காலதாமதம் ஆகுது, இல்லை திருமணம் செய்து கொள்ளாத நபர்கள், இல்லை கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. ஏதேனும் ஒரு வகையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அப்போது அந்த ப்ராப் இது வந்து இந்த கும்பத்திற்கு இருக்கக்கூடிய அந்த கொடுப்பினை. அடுத்து பூரட்டாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மருத்துவம். ஸோ இப்போது இவங்க இருக்கக்கூடிய இப்போ மீனம் மீனத்திற்கும் அதே கொடுப்பினை என்ன இருக்குது அப்படின்னா மீனத்திற்கு இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதலாக இருக்கும். என்ன அப்படின்னா மீனம் புரட்டாதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் ஒரு அரசியல், அற மருத்துவம் இது சார்ந்த அந்த தொடர்புகள் அவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் தந்தையோட சஃபர் ரொம்பவே அனுபவி அனுபவித்த நபர்கள் அங்கே இருப்பாங்க.
Music for videos and projects.
அப்படி இல்லை அப்படின்னா தந்தையோடைய ஆதரவு ரொம்பவே கிடைக்கப்பெற்று அதனால் சஃபரான நபர்களும் அங்கே இருப்பாங்க. ஸோ இது மீனம் மீனம் புரட்டாதியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா மீனத்திற்குமே ஒரு சூரியனுடைய கர்மா வந்துருச்சு, புரட்டாதிக்கும் வந்துருச்சு. அப்போது இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு சேர அங்கே அவங்களுக்கு ஆட்சி ஆட்சி செஞ்சுட்டு ஒரு ஒரு இது வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களினுடைய நான்காம் பாவம், வீடு மனை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நான்காம் பாவம் சார்ந்த விஷயங்கள்.
Pocket dot com.
இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு இலகிய மனம் அவர்களுக்கு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பில்டர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு டிலே வருது, எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி கொடுக்கும்போது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பேமெண்ட் பண்ணிகிட்ருப்போம். இதில் என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்க அந்த பேமெண்ட்டை வாங்கிட்டு இழுத்தடிக்கக்கூடிய அந்த நிலைமை அங்கே இருக்குது.
Downloaded royalty-free music for videos and
பேமெண்ட்டு ஃபுல்லாக நம்ம பே பண்ணியிருப்போம், அடுத்த ஸ்டேஜுக்கு எனக்கு இவ்வளோ பேமெண்ட் வேணும் அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க பில்டர் சைட்லேருந்து. ஸோ நம்ம அதை கொடுத்துருப்போம். ஆனால் அது ஏதேனும் ஒரு காரணத்தினால அது தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். அப்போ அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு த ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் மாதிரியும் அதனால ஒரு விஷயங்கள்னால சஃபர் ஆகக்கூடிய அந்த நிலைமையும் அங்கே நிலவிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு வந்து அவங்க கூட சுமூகமாக போயிட்டு கண்ணும் கருத்துமாக நின்று இந்த பில்டர் வந்து சரியாக வந்து சொன்னபடி சொன்ன வாக்கை காப்பாற்றி தன் கரெக்டாக முடிச்சு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரியான இருக்கக்கூடிய நபர்களை சூஸ் பண்ண வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கடன். இப்போது இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா பேமெண்ட்டு வந்து நம்ம தேவைக்கு நம்ம வாங்கிக்கிட்டால் பரவாயில்ல, ஆனால் இந்த கடன்கள் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா நம்ம தெரியாமல் ஒரு இந்த ஸ்டேஜுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே கூட நம்ம அப்ளை பண்ணி, இல்லை நம்ம கை காசோ இல்லை வேறு எங்கேயாவது வெளியில இருந்தோ நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த ஸ்டேஜான அந்த ஒர்க்கு இங்கே கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்க அங்காம ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இங்கே தேவையில்லாமல் நம்ம வட்டியும் கட்டிட்டு உட்காந்துட்ருப்போம். இப்போ இந்த வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை அங்கே நிலவிட்டுருக்கு. அப்போ இதுக்காக நம்ம வட்டி அது மாதிரியான விஷயங்களில் போய் நம்ம நம்மளை இது ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா தேவையில்லாமல் வந்து வட்டி கட்டக்கூடிய அந்த சூழ்நிலை அங்கே நிலவரதுனால அதனால் ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டுரும். அப்போ இதை நம்ம தவிர்த்துடணும். இது நான்காம் பாவத்திற்கு. அப்போது இந்த கும்ப ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாலும், அதாவது கும்பம் புரட்டாதியாக இருந்தாலும் மீனம் புரட்டாதியாக இருந்தாலும் இதே நிலைமை தான். முதல்ல நம்ம ஒருத்தங்களுக்கு போயிட்டு ஜாமீன் கையெழுத்து யாருக்காகவும் போடுறது அவாய்ட் பண்ணிக்கணும். நான் வந்து கேரண்டி, நான் ஷூரிட்டி கொடுக்குறேன், இவங்க வாங்கின இந்த கடனுக்கு நான் ஷூரிட்டி அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கும் கூட பார்த்தீங்க அப்படின்னா பண விஷயங்களில் அதாவது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்பிக்கையை அடிப்படையாக மட்டும் வச்சு பத்திரங்கள் எதுவும் இல்லாமல் நம்பிக்கையை மட்டும் அடிப்படையாக வச்சு பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கல் வாங்கல் நடந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து இவங்க வந்து அந்த மாதிரி இல்லாமல் அதை கரெக்டாக எல்லாத்தையும் ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது நான்காம் பாவத்திற்கு. ஆறாம் பாவம் உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கும்பம் புரட்டாதியாக இருந்தாலும் சரி, மீனம் புரட்டாதியாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே மருத்துவம் அப்படிங்கிற அந்த ஃபீல்டோட ஒரு கனெக்டிவிட்டி வருது. இப்போ இவர்கள் வந்து டென்டிஸ்ட், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு dentist, audiology, microbiologist, lab technician, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி சைக்காலஜி படிச்சுட்டு அதுக்கு ப சைக்காலஜி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லேபு லேபு சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி, ஆமாம் ஃபிசியோதெரப்பி, ஆர்த்தோ, அடுத்தது ஆயுர்வேதா, சித்தா, இது சம்மந்தப்பட்ட படிப்புகள், நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட படிப்புகள். ஸோ இது இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது சார்ந்த ஒரு படிப்புகளை எடுத்து படிச்சுட்டு, இல்லை அது சார்ந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே இவங்க மருத்துவம் சார்ந்த இல்லை மருத்துவ உலகம் சார்ந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே இவங்க சூஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாமல் வேறு என்ன உத்தியோகங்களுக்கு இவங்க போகலாம் அப்படின்னா, இந்த கும்பம் புரட்டாதியாக இருந்தாலும் மீனம் புரட்டாதியாக இருந்தாலும் சந்திரனினுடைய காரகத்துவ தொழில்கள். இப்போ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உணவு, அப்போது ஹோட்டல் ஹோட்டல் கடை, அது இந்த மீனம் புரட்டாதியாக இருக்கவங்க வந்து இதையும் செய்யலாம். எப்படின்னா இந்த ஹோட்டல் கேட்ரிங் ஆர்டர் எடுத்து பண்ணுறது. அடுத்தது இந்த ஹோட்டலில் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே போகிறது. ஹோட்டல் அப்படின்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் தாராளமாக அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து இவங்க பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டோட நம்ம சம்மந்தத்தை எடுப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உணவுக்கான பொருட்களை தயார் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கும் இல்லைங்களா, மசாலா பொருட்களை வந்து விற்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை உணவு உணவு தின்பண்டங்களை விற்கக்கூடிய செய்து விற்கக்கூடிய அந்த நிறுவனங்கள்லையும் இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ், மேனேஜர், சூப்பர்வைசர், ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு இவங்க போய் சேரலாம். இது வந்து இவங்களுக்குடைய உத்தியோகம் சார்ந்த கொடுப்பினை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தன பிராப்தத்தை இவங்க வந்து என்னென்ன வ வழிகளில் சர்வீஸ் பண்ணி அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனப்பிராப்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து மருத்துவம் தான் மறுபடியும் வருது. அதாவது மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்ற நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவம் சார்ந்த உதவிகளை செய்யுங்க. இப்போ ஏன் அப்படின்னா நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது நோய் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்கிறான் அப்படின்னா அவன் எந்த அளவிற்கு ஒரு செல்வ வளத்தோடு இருக்கான் அப்படிங்கிறது தான் உடல் ஆரோக்கியம் தான் உண்மையான செல்வம் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. அப்போ அப்படியாப்பட்ட உடல் ஆரோக்கியத்தை அவர்கள் சரிவர பேணி பாதுகாத்து கொள்வதற்கு இல்லை சரியான ஒரு ஆரோக்கியம், அவங்க வந்து அவர்களுடைய அந்த உடல் நலத்தை பா பாதுகாக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதேனும் ஒரு உதவிகள், மருத்துவ உதவி தேவைப்படுற நபர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவிகளை அவ்வப்போது செய்துட்டே வரலாம். இல்லை மருத்துவம் சார்ந்த மருந்து பொருட்கள் சார்ந்த விஷயங்களை தானமாக வழங்கலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு நரம்பு சம்மந்தப்பட்டு பாதிச்சு இருக்கவங்களுக்கு நீங்கள் நரம்பியல் கோரா கோளாறுகளால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவ்வப்போது செய்துக்கிட்டே வரலாம். இல்லை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு உணவு தானம் செய்துட்டு வரலாம். இப்படி உங்களுடைய அந்த தொடர்பை மருத்துவம் சார்ந்து ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு தன பிராப்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் வந்து கணவன் இல்லைன்னா மனைவியினுடைய வம்சாவளியில் என்ன மாதிரியான தொழில்களை செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கணவன் இல்லைன்னா மனைவி, இந்த கும்பம் பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, மீனம் பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, ஸோ இவர்களுக்கு வந்து வரக்கூடிய கணவன் இல்லைன்னா மனைவி அவங்களோட வம்சாவளியில் என்ன மாதிரியான உத்தியோகங்களை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் உத்தியோகம் செய்யக்கூடிய நபர்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஏதேனும் ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை ஆலயம் ஆன்மீக பணி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இருப்பாங்க. இல்லைன்னா பேபி சிட்டர்ஸ், அதாவது குழந்தைகள் நலம், குழந்தைகள் சார்ந்த ஏதேனும் ஒரு பணிகளை அவங்க செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இப்படி குருவினுடைய கர்மப்பதிவு அங்கே வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாவே அந்த நபர் வந்து, அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் இயந்திரங்களோடு சம்மந்தப்பட்ட படிப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அது அது சார்ந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆர்கிடெக்ட், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கிடெக்டு, பில்டிங் கட்டுமானம் சார்ந்த துறைகள், தற்காப்பு கலைகள் சார்ந்த, விளையாட்டுத்துறை சார்ந்த, உடற்பயிற்சி ஆசிரியர், ஸோ இது சார்ந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நபர்களை கொண்ட குடும்பமாக அது இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த இந்த நபர்களுக்கு வரக்கூடிய இந்த கணவன் இல்லைன்னா மனைவியோட இந்த ஒரு நிலைமை இருக்கு இல்லைங்களா.
Royalty-free music videos media
ஸோ இவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் அதிகம், அதே சமயத்தில் கோபமும் அதிகம். யார்? இந்த கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த வரக்கூடிய கணவன் இல்லைன்னா மனைவி, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொறுமையான குணம் இருக்கும். பொறுமைனா இப்போ ஒரு விஷயத்த ஒருத்தங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதை கிளியர் கட்டாக சொல்கிறது, அவங்களால வந்து அவங்க அடுத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னாவே அங்கே ஆசிரியர் வர வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளும் அளவிற்கு ஒரு திறம்பட விளக்கக்கூடிய ஒரு திறமை அவங்க கிட்ட இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேகமும் இருக்குது. வேகமாக ஒரு செயலை முடிக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு குணம் அவங்க கிட்ட இருக்குது.
எடுத்த காரியத்தை திறம்பட செய்யணும், வேகமாக செய்யணும், அதே சமயத்தில் திறம்பட அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு.
Archive royalty-free music for videos and projects.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு வழிகளில் எடுத்துகிட்டு போய் இவைகளை நீங்கள் வந்து ஒரு விஷயமா பயன்படுத்தினீங்க, இவைகளோட நீங்கள் உங்களை இணைத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயம் நலமுடன் இருக்கும். ஆக இந்த கும்ப ராசி புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களுக்கு குருவினுடைய கர்ம பதிவும் செவ்வாயினுடைய கர்ம பதிவும் ஒருங்கே பெற்ற வம்சாவளியிலிருந்து வரன் வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். இவைகளிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான வரனை வெகு விரைவில் தேர்ந்தெடுத்து கொண்டு திருமணம் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.